ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவலானது ரொம்பவே முக்கியமான ஒரு தகவல் தாங்க. வருகின்ற 24/2/2024 ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாள் ரொம்ப ரொம்ப நிறைய சக்திகளை பெற்றிருக்கக்கூடிய மாசி மாத பௌர்ணமி தினமாக காணப்படுதுங்க. இந்த பௌர்ணமி தினத்துல நீங்க மனதார வழிபாடுகள் எல்லாம் செய்து அன்றைய தினத்துல முக்கியமா ஒரு தீப முறை இருக்கு. அந்த தீப முறையும் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா 3 நாட்களுக்குள்ள நீங்க நினைத்த விஷயங்கள் அத்தனையும் கண்டிப்பாக நடந்தேறும். அதாவது உங்களுக்கு செல்வ செழிப்பானது ஏற்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் இந்த தீபத்தை நீங்க தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படிப்பட்ட அந்த ஒரு தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்ற தகவல்களை எல்லாத்தையும் தான் இந்த பதிவில் நம்ம கொடுக்க இருக்கோம். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அதில் இந்த முறை வந்திருக்கக்கூடிய, அதுவும் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம் ரொம்ப சிறப்போ சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மகம் நட்சத்திர நாளில் அதுவும் பௌர்ணமி தினத்தன்று நம்ம இந்த வழிபாடு முறைகளை செய்தோம் அப்படின்னா மிகவும் நல்ல பலன்களை எல்லாம் நம்மளால் பெற முடியும். இந்த மகம் நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை என்று இரவு நேரத்திலே வந்து பிறக்குது. ஆனால் பௌர்ணமி பார்த்திங்கன்னா மாலை நேரமே வந்து பிறந்துடுதுங்க. வெள்ளிக்கிழமை மாலையிலே வந்து பௌர்ணமி நேரம் ஆரம்பிக்கிறதுனால இந்த தீபம் ஏற்றுவதற்கு சரியான நாளாக நீங்கள் வெள்ளிக்கிழமையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ரொம்பவே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய அற்புதமான அந்த நாளில் இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் மன நிம்மதி, மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு போன்ற அத்தனை விதமான விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். மேலும் பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது அம்பிகைக்கு உரிய நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் எல்லாம் செய்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய அருள் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னா தவறாமல் இந்த ஒரு வழிபாட்டு முறையை மட்டும் செய்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புதமான வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்போதான் இன்னும் உங்களுக்கு நிறைய தகவல்களானது தெரிய வருங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களையும் நீங்கள் மிஸ் பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால வீடியோவை வந்து எப்போவுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கூடவே யாருக்கெல்லாம் பௌர்ணமி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படிங்கிறதையும் தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த தீப முறையை எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த தீபம் ஏற்றுவதற்கு முதல்ல உங்களுக்கு ஒரு தாம்பூலத்தட்டு தேவைப்படும். அதை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூலத்தட்டில் சுத்தமான பச்சரிசியை எடுத்து கொஞ்சம் அப்படியே பரப்பி வைத்துக்கோங்க. அந்த அரிசிக்கு மேலே உங்களது கைகளில் எந்த பணம் இருக்கோ அதை வைக்கலாம். அது 1 ரூபாய் நாணயமாகவும் இருக்கலாம், 5 ரூபாய் நாணயமாகவும் இருக்கலாங்க. ஏதாவது ஒரு நாணயத்தை வந்து அந்த அரிசி மேலே வைங்க. அந்த நாணயத்துக்கு கூடவே வந்து மங்களகரமான பொருட்கள்னு சொல்லக்கூடிய ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது போல் பணத்தை வசியம் செய்து ஈர்க்கக்கூடிய தன்மை பெற்ற பொருட்களில் எது வேண்டுமானாலும் நீங்கள் வைத்துக்கலாம். அதை வந்து வைத்துக்கோங்க. அதுக்கு மேலே உங்களுடைய வீட்டில் நீங்கள் வைத்து ஏற்றக்கூடிய விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, காமாட்சி அம்மன் விளக்கு. அந்த விளக்கை வச்சு அதில் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. காமாட்சி அம்மன் விளக்கு எங்ககிட்ட கிடையாது அப்படின்றவங்க நீங்கள் அகல் விளக்கு கூட பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. அந்த அகல் விளக்குலையும் நீங்கள் நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி ஏற்றப்பட்ட இந்த தீபத்தை உங்களுடைய கைகளிலேயே எடுத்துக்கிட்டு வெளியே வாங்க. உங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து பௌர்ணமியில் அந்த நிலவை பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே பிரகாசமாக ஜொலித்துக்கிட்டு இருக்கும். அந்த நிலவை பார்த்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. தவறாமல் செய்து பாருங்க. பௌர்ணமி நிலவுக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. அந்த சக்திகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும், மன மகிழ்ச்சி வேண்டும், செல்வ செழிப்போடு நாங்கள் இருக்கணும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், அடகு வைத்த நகை மீட்க வேண்டும், இது போல எந்த விதமான கோரிக்கையாக வேண்டுமானாலும் இருக்கலாங்க. நீங்கள் அதை முழு மனதோடு செய்ய வேண்டும், அதுதான் முக்கியம். இதில் குறிப்பிட்டு இந்த பிரார்த்தனைகளை மட்டும்தான் செய்ய வேண்டும், இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. உங்களுடைய மனதுக்கு என்ன விஷயங்களானது தோன்றுது, எது நீங்கள் நடக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அதை நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாம். பௌர்ணமி நிலவில் நீங்கள் அந்த சுக்கிரஹோரைன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடுகளை செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இப்படி ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கோம், இதை எல்லாரும் செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. முழுமையாக நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்படி நீங்கள் அந்த நில ஒளியில் எடுத்துகிட்டு போய் ஒரு 5 நிமிடம் வந்து இந்த கையில் உங்களுடைய அந்த விளக்கை ஏந்திக்கிட்டு உங்களை பிரார்த்தனைகளை எல்லாம் முடிச்சுட்டு மீண்டும் அந்த விளக்கை வந்து அந்த தட்டோடு கொண்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடுகள் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த நேரத்தில் உங்கள் மனதில் குலதெய்வத்தையும் நினைத்து வேண்டிக்கோங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்படி வேண்டுதல்கள் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஏற்றி வைத்த விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து பூஜை அறையில் வைத்துட்டு அதற்கு கீழே இருக்கக்கூடிய நாணயம், பச்சரிசி, நீங்கள் மங்களகரமான பொருட்களாக எடுத்துகிட்டு போனீங்க இல்லையா, அந்த பொருட்களோடு சேர்த்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. குறிப்பாக இந்த முடிச்சு கட்டக்கூடிய துணியானது சிவப்பு நிறத்தில் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதையும் பார்த்துக்கோங்க. இப்படி எல்லாவற்றையும் சேர்த்து முடிச்சு வச்சு அதை மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு போய் பணம் வைக்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து வச்சுடுங்க. அவ்வளவுதான், வேறு எதுவுமே கிடையாது. எந்த ஒரு விஷயம் எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதற்கு உரிய அற்புதமான நேரம் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில செய்யுங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமே வந்து பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகிடுது. கூடவே மகம் நட்சத்திரமும் வந்து உங்களுக்கு நைட் டைமே வந்து ஸ்டார்ட் ஆகிடுறதுனால அந்த நாளே வந்து ரொம்பவே அற்புதமான நாள் தான். ஏன்னா வெள்ளிக்கிழமை பொதுவாகவே மகாலட்சுமி தாயாருக்கும் அம்பிகைக்கும் உரிய அற்புதமான ஒரு நாள். அந்த நாள்லேயே நம்ம இந்த வழிபாடுகளை செய்வதால் நிறைய நல்ல பலன்களை வந்து பெற முடியும். தவறாமல் அந்த 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை அந்த நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்துக்கோங்க. ஒருவேளை உங்களால் வந்து செய்ய முடியல, வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருக்கீங்க, வரத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, இந்த டைமை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், அப்போ நாங்கள் எப்போ பூஜை செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் உங்களுக்கு வரும் இல்லையா? அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, பயப்பட தேவையில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் மறுநாள் காலை, அதாவது சனிக்கிழமையில் பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள இந்த நேரத்துலையும் சந்திர பகவான் முழு பிரகாசமான ஒளியோட வந்து இருப்பாங்க. அதனால வெள்ளிக்கிழமையில செய்ய முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வதும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தவறாம நீங்க சனிக்கிழமையும் வந்து செய்துக்கலாங்க. மேலும் இந்த பூஜையை இவர்கள் மட்டும்தான் செய்யணும், இவங்க செய்யக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு தடையும் கிடையாது. எல்லாருமே வந்து செய்யலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதனால் பெண்கள் செய்வதற்கு பார்த்துக்கோங்க. ஒருவேளை இந்த பூஜை செய்யணும்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் தீட்டு நேரங்களாக இருக்கீங்கன்னா தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய வீட்டில் வேறு யாரும் இருக்காங்கன்னா அவங்கள வைத்து நீங்கள் இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த முடிச்சு இருக்குது பார்த்தீங்களா, இதை என்ன பண்ணணும், எப்போ வந்து அகழ்க்க வேண்டும் அப்படின்றதையும் இப்போ நான் சொல்லிடுறேன். இந்த மங்களகரமான பொருட்களோடு வைத்திருக்கக்கூடிய அரிசி வச்சிருக்க முடிச்சு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியது. நம்ம வீட்டுக்கு சுபிட்சத்தை கொண்டு வரக்கூடிய இந்த முடிச்சை வந்து நீங்கள் ஒரு மாத காலம் வந்து வைத்திருக்கலாம். அதாவது இந்த பௌர்ணமிக்கு செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த பௌர்ணமி வர வரைக்குமே நீங்கள் இந்த முடிச்சை வந்து அப்படியே நம்மளுடைய வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வைக்கலாங்க. ரொம்பவே அற்புதமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி இந்த முடித்தை அவிழ்க்கணும் அப்படின்ற சூழலை வரும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நாணயத்தை நீங்கள் சுப செலவுகளில் ஒன்றாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அரிசி இருக்குது பற்றியா, அது காக்கை குருவிகளுக்கு நீங்கள் தானமாக வைத்திடுங்க. உடனடியான பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான தீப வழிபாட்டு முறைங்க. தவறாமல் வந்து எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை பற்றி நம்ம சொல்லி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது கிடையாது. ரொம்பவே அற்புதமான பலன்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய மகிமைகள் நிறைந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் இந்த எளிமையான வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களது வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் உண்டு.
இந்த ஒரு பதிவின் மூலமாக வருகின்ற சனிக்கிழமை, அதாவது 24/2/2024 என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஏற்பட போகுது, அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சந்திர பகவானுக்கு உரிய மந்திரமான ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. சந்திர பகவானது அருளாசி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.